ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். இந்த கதையின் பெயர் முதுமையில் இளமை. வழக்கமாக சக்திவேல் தன் நண்பன் கதிரோடு பார்க்குக்கு நடைபயிற்சி செல்ல ஆயத்தமானார். சரியாக கதிர் அவருக்காக வாசலில் காத்திருக்க, மற்ற நண்பர்கள் குணா, ராமு, மோகன், கிருஷ்ணன் என்று கூட ஒரே அரட்டை அடித்துக்கொண்டு நடந்தார்கள். அவர்கள் பேச்சு பல்வேறு தலைப்புகளில் பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் நடப்பார்கள். இது அன்றாடம் நடக்கும் நிகழ்வு. மற்றவர்களும் இவர்களை பார்த்து கொண்டும் ரசித்து கொண்டும் தான் நடைப்பயிற்சி செய்வார்கள். அப்படி ஒரு எனர்ஜி வைப் இந்த குரூப் உருவாக்கும். இதில் போக போக பன்னிரெண்டு பேர் இருந்த குழு இப்போது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு ஆக உயர்ந்தது. இதில் பெண்களும் அடக்கம். பொழுதுபோக்கிற்காக மட்டுமின்றி இவர்கள் அரட்டையும் இந்த பூங்காவில் விசேஷமானது. அலுவலகம் போகும் ஆண்கள், பெண்கள், திருமணம் ஆகாத ஆண்கள், பெண்கள் என்று இவர்களுக்கு ரசிகர்களும் உண்டு. நடைப்பயிற்சி முடித்து ஒரு இடத்தில் உட்கார்ந்து கைகளை பலத்தமாக தட்டி கொண்டும் உரக்க சத்தம் போட்டு சிரித்து கொண்டும் இவர்கள் சந்தோஷமாக இருப்பதை பார்க்கவே ஒரு கூட்டம் அங்கு வந்து நிற்கும். இது முடிந்த பின் இவர்கள் பழைய பாட்டுகள் பாட ஆரம்பித்து ஒருவர் வாயினால் டியூன் போ மெட்டு என்று போடுவர். ஒரு மங்கை அந்த காலத்து எல்லா ஈஸ்வரி பாட்டுகளை பாடுவார். ஒரு வயதான பெண்மணி ஜிக்கியின் பாட்டு. ஆண்களிலும் சளைத்தவர்கள் இல்லை. டிஎம்எஸ், ஏஎம் ராஜா என்று பாட்டை அசால்ட்டாக பாடுவார்கள். இப்படியாக காலை ஆறிலிருந்து ஒம்போதரை வரை இவர்கள் சந்தோஷமாக தங்கள் குழுவினருடன் சேர்ந்து அடிக்கும் கொண்டாட்டம் அந்த பகுதியிலேயே பிரசித்தப்பட்டது. சிலர் தம்பதிகளாகவும் வருவார்கள், சிலர் கணவன் மட்டும் வருவார்கள், சிலர் மனைவி மட்டும் வருவார்கள். பிறகு சரியாக ஒன்பதரை பத்து என்று ஒவ்வொருத்தராக தன் வீட்டிற்கு கிளம்ப அங்கே இருக்கும் டீ கடையில் இஞ்சி டீ, லெமன் டீ என்று டீ குடித்து பின் சிலர் கிளம்புவார்கள். சிலர் அந்த கடையில் வடை, பொங்கல் என்றும் சாப்பிட்டு கிளம்புவார்கள். இப்படியாக இவர்கள் சந்தோஷம் அதிகரிக்க ஒரு நாள் கணேசன் கேட்டார், சார், அடுத்த வாரம் சுதந்திர தினம் வருது இல்லையா, நாம் ஏதாவது செய்யணும் சார் என்று ஆரம்பித்தார். உடனே கதிர், சார், இந்த பூங்காவில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு நாம் ஏன் சாப்பாடு வாங்கி தரக்கூடாது என்று ஆரம்பித்தார். அதற்கு ராமுவோ, சார் சூப்பர் ஐடியா சார், எங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் காமாட்சி மெஸ் இருக்கிறது, அதில் நான் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பொட்டலம் சொல்லிடவா சார் என்றார். எல்லோரும் முழு மனதாக ஒத்துழைக்க மறுநாளே ஒரு நோட்டில் அவர்கள் பெயர், தொலைபேசி எண், வீட்டு முகவரி மற்றும் அவர்கள் கொடுக்கும் உதவித்தொகை என்று வசூலிக்க கிட்டத்தட்ட சாப்பாடு தொகைக்கு மேலாகவே வசூலானது. அதற்கு கிருஷ்ணன், சார் ஒரு ஐடியா, பக்கத்து கடைகள் போட்டிருக்காங்களே, டீ கடை, பூ கடை, கீரை கடை, பழச்சாறு, கரும்பு ஜூஸ் என்று, அந்த ஊழியர்களுக்கும் அன்னைக்கு வாங்கி கொடுக்கலாமே சார் என்றார். அதற்கு Manonmani madam, super idea sir என்று எல்லோரும் சந்தோஷமாக ஆமோதிக்க அந்த சுதந்திர விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. ராமு மீதமுள்ள பணத்தை என்ன பண்ணலாம் என்று கேட்க, ராஜுவோ, சார் அடுத்த மாதம் நவராத்திரி வருது இல்லையா, நாம் தினமும் சுண்டல் காலை இரண்டு மணி நேரம் விநியோகித்தால் என்ன என்று கேட்க, பக்கா சார் என்று எல்லோரும் ஆமோதிக்க மணி ஐயரை கேட்டார்கள். அவர் அந்த பார்க்கில் உள்ள பிள்ளையார் கோவிலில் அர்ச்சனை செய்பவர். எல்லோரும் தங்களால் இயன்ற பணத்தை கொடுக்க பத்து நாட்களுக்கும் காராமணி, பயறு, கொண்டக்கடலை, கருப்பு கடலை, கருப்பு கொண்டக்கடலை, வேர்க்கடலை, பயத்தம்பருப்பு, கார பிஸ்கெட் என்று தினமும் வரும் நடைப்பயிற்சியாளர்களுக்கும் மணி ஐயர் செய்து வர தொன்னையில் வழங்கப்பட எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிட்டார்கள். பக்கத்தில் ஒரு உண்டியலும் வைக்கப்பட்டிருந்தது. பிறகு அதை எண்ணி பார்த்தால் ஒரு பெரிய தொகை. சிறு வயது ஆண்கள் பெண்கள் என்று நிறைய அலுவலகம் செல்லும் ஆண்களும் பெண்களும் தங்களுக்கு இயன்ற பணத்தை அதில் போட அவர்கள் கையில் அந்த தொகை பெருகியது. மணிமேகலை மேடம், சார் நாம் கொஞ்சம் பணம் போட்டு அடுத்த வாரம் வர தீபாவளிக்கு வேலை செய்யும் ஊழியர்களுக்கு இனிப்பு வகைகள் வாங்கி தரலாமா என்று கேட்க, சதாசிவன், மேடம் நான் திருப்பூர்லேருந்து எங்கள் கடையிலேருந்து பனியன், பேண்ட்டு, சேலைகள் எல்லாம் எடுத்து வர சொல்கிறேன் மேடம், யாருக்கு என்ன துணி இஷ்டமோ அவர்கள் அதை எடுத்து கொள்ளட்டும் என்றார். ஏனென்றால் என் தாய் தந்தையின் நினைவு நாளுக்கு நான் ஒரு முப்பது பேருக்கு துணிமணிகள் வழங்குவேன். இம்முறை இங்கேயே கொடுத்தால் எனக்கும் மனசு சந்தோஷமாக இருக்கும் என்றார். மறுவாரமே துணிகள் அட்டைப்பட்டி இறங்க பார்க்குக்கு ஊழியர்களை அழைத்து கொடுத்து மிச்சமுள்ள சேலைகள், பனியன்களை பூ, பழம், கீரை வியாபாரம் செய்யும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கொடுத்தார்கள். இதில் மிகப்பெரிய சந்தோஷம் என்னவென்றால், வேலைக்கு செய்யும் பெண்கள், ஆண்கள் என்று எல்லோரும் தங்களால் இயன்ற பணத்தையும் அளித்தார்கள். இப்பொழுது தொகை இன்னும் அதிகரித்தது. குடிநீர் கேன்கள் அங்கங்கே வைக்கப்பட்டது. இப்படி போக இந்த குழு மாதா மாதம் சிறு தொகையை கொடுத்து அந்த மாதம் ஏதாவது நல்ல திட்டம் தீட்டி உபயோகமான வீட்டு பொருட்களையும் வாங்கி கொடுத்தார்கள். இவர்கள் கொடுக்க கொடுக்க பணமும் பெருகி கொண்டே போனது. இவர்கள் சந்தோஷமும் கூடிக்கொண்டே போனது. அடுத்த திட்டம் போட்டார்கள். வேலை செய்யும் தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு பாட புத்தகங்கள், பென்சில், பேனா என்று வழங்க முடிவு செய்தார்கள். இதிலும் அவர்களுக்கு பணத்தொகை பெருகியது. இன்னும் ஒரு முகாம் நடத்தப்பட்டது. வீட்டில் இருக்கும் பழைய பாத்திரங்கள், டப்பா, துணி மணிகள் என்று சேகரிக்கப்பட குழந்தைகள் அனாதை இல்லத்திற்கு சேர்க்க ஏற்பாடு செய்யப்பட்டது. ஒரு நாள் உணவு, இனிப்பு என்றும் அங்கே வழங்கப்பட்டது. இப்படியாக போய்கொண்டிருந்தது. அடுத்த மா காயத்ரி, சார் எனக்கு ஒரு ஆசை சார், மழை காலத்தில் ஊழியர்களுக்கும் பக்கத்து கடைக்காரர்களுக்கும் நம்ம ஏன் சார் கொடை, ரெயின் கோட்டு, ஸ்வெட்டர் என்று வாங்கி தரக்கூடாது என்று கேட்டாள். மேடம் சூப்பர் மேடம் இந்த என்று எல் எல்லாரும் அதையும் வாங்கி கொடுத்து இப்படியே இவர்கள் சந்தோஷம் அதிகரித்தது. இந்த குழுவினால் மற்றவர்கள் அடைந்த சந்தோஷம் ஒரு புறமும், இவர்கள் அடைந்த சந்தோஷம் பல மடங்கு. இத்தனை அழகாக இவர்கள் திட்டம் போட்டு செயல்பட இவர்களுக்கும் நிம்மதி, நல்ல ஆரோக்கியம், எனர்ஜி, வைப் மற்றும் குடும்பத்தில் இவர்களால் ஒரு சண்டை பிரச்சனை என்று இல்லாமல் இருந்தது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நல்லது என்று நாம் நினைக்கும் போதே அதை செயல்படுத்த நினைக்கும் போதும் சந்தோஷம், மனநிறைவு, உடல் மனது ஆரோக்கியம் என்று வந்து சேரும். அதற்கு மேல் பணமும் பொருளும் வந்து சேரும். இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. தயவுசெய்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை உற்சாகப்படுத்தினால் மேலும் மேலும் நல்ல கதைகளோடு உங்களுடன் இணைவேன். நன்றி, வணக்கம்.